நான் இன்று சமைக்கவிருக்கும் சமையல் என்னவென்றால், இந்த ப்ரெஷர் குக்கர் பயன்படுத்தி நான் இன்றைக்கி இந்த பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து இன்றைக்கு மட்டன் டால்ச்சா சமையல் செய்யவிருக்கிறேன். ப்ரெஷர் குக்கர் இருக்குது, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இருக்குது, ஆட்டிறைச்சி, எலும்பு கலந்த ஆட்டிறைச்சி 150 கிராம் எடுத்திருக்கேன். எலும்பு கலந்த ஆட்டிறைச்சி 150 கிராம் எடுத்திருக்கேன். 150 gram mutton with bone. இது வந்து டால்ச்சா செய்கிறதுக்கு 150 கிராம் எடுத்திருக்கேன். எலும்பு இருக்குது இதில், இறைச்சிருக்கு, கொழுப்பும் இருக்குது. டால்ச்சா குழம்புக்கு வந்து கொழுப்பு போடணும். கொழுப்பு இந்த ஃபேட்டு கொழுப்பு ஆட்டிறைச்சியோட இருந்தால் தான் அந்த டால்ச்சா வந்து ருசியாக இருக்கும். கொழுப்பும் இருக்கணும், இந்த கொழுப்பு இருக்கணும், எலும்பும் இருக்கணும். எலும்பு இருக்குது இதில். ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்க வேண்டியது வந்து இந்த ப்ரெஷர் குக்கரில் பருப்பு, இந்த இறைச்சி, ஆட்டிறைச்சி பருப்பு ரெண்டு வகை மிக்ஸ் பண்ணது. இது ரெண்டு போட்டு மஞ்சத்தூள், டர்மரிக் பவுடரை இது அரை டீஸ்பூன் இருக்குது. இது போட்டு இது முதல்ல நான் வேக வைக்கணும். துவரம்பருப்பு இது இதில் போடுறேன். அதாவது கால் கப்பு துவரம்பருப்பு கால் கப்பு இருக்குது. ஓகே, கால் கப்பு தான் எடுத்திருக்கேன். கடலை பருப்பு குவார்ட்டர் கப். இது வந்து துவரம்பருப்பு குவார்ட்டர் கப்பு. இது துவரம்பருப்பு கால் கப்பு, கடலை பருப்பு கால் கப்பு. இது ரெண்டு கால் கால் கப்பு தான். ஆனால் துவரம் பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஒரு டீஸ்பூன் கூட போட்டிருக்கேன். ஓகே, இப்போ இது ரெண்டும் இதில் நான் போட்டுட்டேன். பருப்பு, கடலை பருப்பு அண்ட் துவரம் பருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி இதை இப்போ இதில் வச்சுருக்கேன். இந்த பருப்பு கால் கால் கப்பு உள்ள பருப்பு, கடலை பருப்பு, துவரம் பருப்பு இதெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு இந்த ப்ரெஷர் குக்கரில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுவேன். போட்டு இறைச்சி, ஆட்டிறைச்சி எலும்போடு சேர்ந்த ஆட்டிறைச்சியை, போன் வித் மட்டன் இறைச்சியை இதெல்லாம் மிக்ஸ் பண்ணது 150 கிராம். இதை போட்டு நான் வேக வைப்பேன். ஓகே, என்னென்ன சாமான் வந்து இந்த மட்டன் டால்ச்சாவுக்கு பயன்படுத்துகிறேன் அப்படின்னு எல்லாத்தையும் நான் ஒன்று ஒன்றா காட்டிடுறேன். ஓகே, காய்கறிங்கள்லாம் இருக்குது, காய்கறிங்க கொஞ்சம் இருக்குது. அப்புறம் இதுக்கு வேண்டிய மசாலா பவுடர்லாம் இங்கே இருக்குது. இப்போ இதுவும் என்னென்ன காட்டிடுறேன், என்னென்ன ஆட் பண்ணணும். இந்த தேங்காய் பால் இருக்குது, மல்லி இலை இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, வெங்காயம் இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, தக்காளி பழம் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, பீன்ஸ் இருக்குது, கரம் மசாலா இருக்குது, சில்லி பவுடர் இருக்குது, மஞ்சத்தூள் வேக வைக்கிறதுக்கு போட்டுருவேன். அப்புறம் இது அங்கே தேங்காய் பால் இருக்குது, தேங்காய் பால் வச்சுருக்கேன். இது வந்து நான் இப்போ சொல்லிடுறேன், இது வந்து வெஜிடேபிள் ஆயில். இது எதுக்குன்னா தாளிக்கிறதுக்கு, தாளிக்கிறப்ப டல்ச்சா தாளிக்கிறப்ப இது நான் அந்த ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போடுவேன். 2 table spoon vegetable oil add பண்ணுவேன் தாளிக்கிறதுக்கு. சமையல் எண்ணெய் பாய்க்க மாட்டேன். இது வந்து அசாம் ஜாவா டேமரின் பேஸ்ட்டு, புளி பேஸ்ட்டு. இது உள்ளுக்கு புளி இருக்குது. இது வந்து பேக்கெட்லேயே விற்கிறாங்க இந்த டப்பியில். ஸோ அப்போ இது வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் தால்ச்சா கறி வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப உள்ளுக்கு ஊற்றிடுவேன். புளி நான் கரைச்சி ஊற்றலை, இது போட்டுறேன். டெம்பரின் பேஸ்ட்டை இது 2 டேபிள் ஸ்பூன் போடுவேன். 65 ml இருக்குது. இதில் நான் எவ்வளோ ஊற்றுவேன்னு தெரியாது, ஏன்னா எனக்கு தேங்காய் பால் அதிகம் சேர்த்துனா பிடிக்காது குழம்புல. அதனால இதில் இந்த 65 ml உள்ள இந்த தேங்காய் பால் பேக்கெட்டில் உள்ளது, இதில் வந்து நான் கொஞ்சம் ஊற்றுறேன்னா கொஞ்சம் கூட ஊற்றுறேன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா இப்போ இந்த குழம்பு வந்து நான் கொஞ்சமாக தான் வைப்பேன். ஓகே, இவ்வளோ தான். பிறகு வந்து உப்பு இருக்குது, உப்பு தான் நான் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். உப்பு இருக்காங்க. தக்காளி பழம் இதை பாருங்க, எல்லாம் ஒட்டு வெட்டி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு பெரிய கிழங்கா வெட்டி வச்சுருக்கேன். ஓகே, பெரிய கிழங்கு உருளைக்கிழங்கு. ஓகே, இப்போ இதெல்லாம் இருக்குது, எல்லாம் சொல்லிட்டேன். இந்த பீன்ஸ் போட்டிருக்கேன். பீன்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு எனக்கு. கத்திரிக்காய் வந்து ரொம்ப இல்லை, கொஞ்சம் ஒரு காய் தான் இருக்குது. பீன்ஸ் இல்லை. இன்னும் வந்து இந்த இது இருக்குது, வாழைக்காய்லாம் போடுவாங்களாம் இதுக்கு. வாழைக்காய் என்கிட்ட இல்லை. இந்த பீன்ஸ் கொஞ்சம் போடுறோம். பரவாயில்ல. இது நம்ம என்ன எப்படி நம்ம என்ன சமைக்கிறோமோ அதுதான் வந்து டால்ச்சா சமையல். நம்ம சமைக்கிறது தான் சமையல். என்ன மாதிரி நம்ம வந்து காய்கறிகள்லாம் என்னென்னலாம் ஆட் பண்ணி போடுறோமோ எல்லாமே போடலாம். ஆனால் புது விதமாக நம்ம செய்கிற மாதிரி சமைக்கணும். இது வந்து தாளிக்கிறதுக்கு இந்த வெங்காயம் தாளிக்கிறதுக்கு பாவிக்கிறது. இது வந்து கருவேப்பிலை. ஓகே, கருவேப்பிலை, கறி லீவ்ஸு, டவுன் கறின்னுவாங்க. இது வந்து கத்தும்பா, மலையில கத்தும்பா.
இங்கிலீஷில் வந்து கொரியாண்டர் லீஃபு. இது வந்து இந்த டால்ச்சா கறி வச்சு முடிச்சிட்ட பிறகு இந்த இலையை, மல்லி இலையை தூவி விடுறது மேலே, அதுக்கு வச்சுருக்கேன். இந்த ஒரு கத்திரிக்காய் தான் எனக்கு இருந்துச்சு, இப்போ எல்லாம் முடிஞ்சுது. ஓகே, இது ஒன்று தான் இருக்குது. ஸோ இது ஒன்று போடுறேன். இது ஒன்று போடுறதுனால இந்த பீன்ஸ் போடுறேன், இந்த உருளைக்கிழங்கும் போடுறேன். உருளைக்கிழங்கு போடுவாங்களா என்னன்னு தெரில. டால்ச்சா மட்டன் டால்ச்சா கறியில் உருளைக்கிழங்கு போடுவாங்களா என்னன்னு தெரில, ஆனால் நான் போடுறேன். இந்த தக்காளி பழத்தையும் போட்டு தேங்காய் பால் ஊற்றி இதெல்லாம் நான் பிறகு நான் அந்த சைட்டில் வைக்கிறப்ப நல்லா கிளியராக எல்லாம் விளக்கமாக சொல்கிறேன். ஓகே, கரம் மசாலா இருக்குது. ஓகே, இது வந்து சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன் இருக்குது. ஒரு டீஸ்பூன் இருக்குது. இவ்வளோ தான். இறைச்சி 150 கிராம். ஓகே, இது நான் முதல்ல கழுவிட்டு வந்துடுறேன். இது வந்து இந்த இஞ்சி பேஸ்ட்டு, இந்த வெங்காயம், இந்த பூண்டு, இதெல்லாம் வந்து நான் இதெல்லாம் வெட்டிட்டு இந்த பிளெண்டர் இருக்குதுல்ல, கிரைண்ட் பண்ணுற பிளெண்டரு, இதில் போட்டு இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு இதில் அரைச்சிக்குவேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஒரு குவார்ட்டர் கப் தண்ணி ஊற்றி, இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, குவார்ட்டர் கப்பில் இன்னும் கொஞ்சம் குறவாக தண்ணி ஊற்றி, இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி, இந்த இதில் 6 பூண்டு இருக்குது. 6 பூண்டு, 1 இன்ச்சு ஜிஞ்சர் இருக்குது, இஞ்சி 1 இன்ச்சு ஜிஞ்சர் இருக்குது, 6 பூண்டு இருக்குது. ஒரு வெங்காயம் வந்து பெருசில் பாதி, இன்னும் பாதி அங்கே தாளிக்கிறதுக்கு வச்சுக்கேன். பருப்பு கழுவிட்டு இந்த ப்ரெஷர் குக்கரில் போட்டு வேக வைக்கிறேன், இந்த இறைச்சி போட்டு. ஓகே, கொஞ்ச நேரம் ஃபோன் பாஸ் பண்ணி வைக்கிறேன், நிப்பாட்டி வைக்கிறேன். கொஞ்சம் நிப்பாட்டில் பாஸ் பண்ணி கொஞ்ச நேரம் நிறுத்தி வைக்கிறேன், திரும்ப கண்டினியூ பண்ணுவேன். சரிங்க, பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு ரெண்டும் இது உள்ள நான் சுத்தமாக கழுவியாச்சு. பரவாயில்ல, நான் அப்புறம் வேக வச்சுட்டு நான் கடைசியில் தாளிக்கிறப்ப உங்ககிட்ட இது போட்டு வேக வச்சதை காட்டுறேன்னு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் முதல்லயே இப்பயே நான் இந்த பருப்பு வேக வைக்கிறத நான் சொல்லிடுறேன். இதில் ஓகே, இது கடலை பருப்பும் துவரம் பருப்பும் இருக்குது. இதில் என்ன பண்ணுறேன்னா, இந்த கப்பில் வந்து 2 கப்பு தண்ணீர் ஊற்றுறேன். 2 cups of water, 2 cup தண்ணி ஊற்றுறேன்.
இது தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். 2 கப்பு தண்ணீர் ஊற்றி இதனுடன் இந்த ஆட்டிறைச்சி சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். இது நான் போட்டுடுறேன் உள்ள. ஆட்டிறைச்சி போட்டுட்டு விடுங்க, இறைச்சி போட்டாச்சு உள்ள. இதில் வந்து அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். பரவாயில்ல, நான் இப்பயே எல்லாம் நான் இது சொல்லிடுறேன் இது எப்படி வேக வைக்கிறதுன்னு. இந்த பாருங்க, பருப்பு இறைச்சி இருக்குது, மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். உப்பெல்லாம் போடலை, உப்பெல்லாம் வந்து பிறகு தான் தாளித்து எல்லாத்தையும் எல்லாம் ஒன்றா கலந்து வேக வைப்பேன்ல, அப்போ தான். ஓகே, இப்போ இது வந்து வேக வைக்கிறேன். இது 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கு. 2 கப்பு தண்ணி, 2 கப்பு தண்ணி ஊற்றிருக்கு. இதில் அரை கப்பு கடலை பருப்பு, அரை கப்பு துவரம் பருப்பு, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் இருக்குது இதில். ஓகே, எல்லாம் நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து இதை மூடுறேன். இது லீட் போட்டு ப்ரெஷர் குக்கர் மூடிட்டு அடுப்பில் வைக்கிறேன் சட்டியில். இந்த ப்ரெஷர் குக்கர் சட்டியை எடுத்து அடுப்பு மேலே வச்சு தட்டி விட்றேன், ஆன் பண்ணுறேன். இது வேகட்டும். இப்போ இந்த சாமான்கள்லாம் என்னென்ன சாமானு எல்லாம் நான் சொல்லிட்டேன். இது வந்து பிளான் பண்ண போகிறேன். இப்போ இது வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம், ரொம்ப பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று, இது ஒன்று வெட்டி பாதி தாளிக்கிறதுக்கு, பாதி அரைக்கிறதுக்கு. இந்த பூண்டு வந்து ஆறு பல்லு பூண்டு இருக்குது, பெரிய பெரிய பூண்டு, 6 பல்லு பூண்டு இருக்குது. 6 பீஸ் இருக்குது துண்டு துண்டாக. இஞ்சி வந்து 1 இஞ்சி நீளம் இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் நான் வெட்டி இதில் போட்டு தண்ணி கால் கப்பு கொஞ்சம் குறவாக ஊற்றி இதெல்லாம் பிளைண்ட் பண்ணுவேன். கேஸ் அடுப்பில் சட்டி வச்சாச்சு. இது இந்த சட்டியில் தான் நான் இப்போ எண்ணெய் வெஜிடேபிள் ஆயிலை 2 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இன்னும் கொஞ்சம் எடுத்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு இந்த சட்டி காயுது, புகை வருது.
இந்த சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். இப்போ இதில் வெங்காயம் போடுறேன். வெங்காயம் போட்டு கொஞ்ச நேரம் வதக்குறேன். இந்த எண்ணெய் வந்து வெஜிடபிள் ஆயில், அதாவது காய்கறி எண்ணெய், அதில் காய்கறியில் எடுக்கிற எண்ணெய் இது. கொஞ்ச நேரம் அப்படி வேகட்டும். பிறகு நம்ம கருவேப்பிலை போடணும். கொஞ்சம் வதங்கினுச்சுன்னா வெங்காயம், அதாவது போட்டதும் கொஞ்ச நேரத்தில் வதங்கிடாது, கொஞ்ச நேரம் ஆகணும். இந்த கிளறி விட்டுக்கிட்டு இருக்கோம்னா நல்லா வதங்கினதும் வெங்காயம் வாசம் வரும். பிறகுதான் கருவேப்பிலை போடணும். இப்போ கருவேப்பிலை நான் ஆட் பண்ணிட்டேன். இதுக்கு பிறகு இந்த தாளிச்சன்றேன். இதுக்கு பிறகு இந்த அரைச்ச, இதுக்கு பிறகு பிளேண்ட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பூண்டு, இஞ்சி பிளேண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் இதில் ஊற்றுறேன். முதல்ல வீடியோவில் சொன்னேன்ல தொடக்கத்தில் பிளேண்ட் பண்ணுறேன்னு, இது பிளேண்ட் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் ஊற்றிருக்கேன். பூண்டு, வெங்காயம், இஞ்சி இந்த பிளேண்டரில் நல்லா போட்டு கிரைண்ட் பண்ணது இதை பாருங்க வச்சுருக்கேன். நல்லா ஊற்றிட்டேன். இதை கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கழுவி ஊற்றுறேன். இதுக்கு பிறகு இதை அப்படியே கிளறி விடணும். இதை அப்படியே கிளறி விடணும் கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் கிளறி விட்டு வேகணும். கொஞ்ச நேரம் அப்படியே வேகணும். இப்போ இது கொஞ்ச நேரம் வதக்கியாச்சு. இது தக்காளி பழம் போடுறேன். தக்காளி பழம் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். இது எப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கணும். இது ஒரு பெரிய தக்காளி பழம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி போட்டிருக்கேன். ஒரு பழம் போட்டால் போதும். ஏன்னா புளி தக்காளி பழத்துலேயும் புளிப்பு இருக்குது. இந்த டெமரின் பேஸ்ட் இருக்குது, புளி பேஸ்ட்டு போடுவேன்ல, அதுலேயும் வந்து புளிப்பு இருக்கும். ஸோ அதனால் தக்காளி பழம் ஒன்று தான் போட்டிருக்கு. புளி பேஸ்ட் போடுவோம்ல, அதில் இருக்குமே. ஸோ இது இப்படியே இருக்கட்டும், வேகட்டும் கொஞ்ச நேரம். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். வெந்துச்சுன்னா அந்த பழம் வந்து வெந்துடும். இந்த பேஸ்ட் வந்து நான் வந்து இது வந்து ஃப்ரை பண்ணுறது வந்து ட்ரையாக ஃப்ரை பண்ணல, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. தான் தண்ணியாக தான் இருக்குது. அந்த பிளான் பண்ணல வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதெல்லாம் ஊற்றுனால கொஞ்சம் தண்ணியோட இதான் அதோட அப்படியே இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக தான் இதை வேக வைக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். நான் மூடி வைக்கிறேன். அடுப்பு ஸ்லோவாக வச்சுருக்கேன், அதனால ஸ்லோவாக வேகும்.
இதுக்கு பிறகு தக்காளி பழம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த பாருங்க, நான் தக்காளி பழம் போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சம் அந்த கலவை நல்லா கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு, வெந்திருக்குது காய். ஸோ இதுக்கு பிறகு கரம் மசாலா 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா 1 டீஸ்பூனு. இந்த கரம் மசாலா இப்போ நான் போட்டேன்ல, இதில் வந்து பட்டை கிராம்பு, லவங்கப்பூ, அப்புறம் இந்த இது ஏலக்காய் எல்லாமே கலந்துருக்குது. மசால் பட்டைங்க அந்த இதெல்லாம் தாளிப்புக்கு போடுவாங்கல்ல. இப்போ டால்ச்சாவுக்கு தனித்தனியாக எல்லாம் போட்டு சமைப்பாங்க. பட்டை கிராம்பு லவங்கப்பூ எல்லாம். இந்த மாதிரி கரம் மசாலா போட்டால் அந்த பட்டை கிராம்புலாம் போட வேணாம். பட்டை கிராம்பு, லவங்கப்பூ, அந்த அந்த இது ஏலக்காய் இதெல்லாம் கூட போட வேணாம். இந்த சமைக்கிறதுக்கு உள்ளது, சமைக்கிறதுக்கு காய், இந்த இறைச்சி, கோழி இறைச்சி, ஆட்டிறைச்சி, இதுக்கெல்லாம் சமைக்கிற இந்த மசாலா, பட்டை கிராம்பு லவங்கப்பூ ஏலக்காய் இதெல்லாம் வந்து இதில் வந்து இப்போ இந்த கரம் மசாலா இப்போ போட்டேன்ல, இந்த இதில் கொட்டினல்ல, அது போட்டால் அதுலேயே எல்லாம் கலந்துருக்குது, அரைச்சிருக்காங்க. அதனால தனித்தனியாக நம்ம போட வேணாம். பட்டை கிராம்பு லவங்கப்பூ. இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர். சில்லி பவுடர்னா மிளகாய் தூள். எங்கள் அம்மா இதை இந்த மிளகாய் தூளை, கைந்த மிளகாய் தூள், இதை வந்து பட்டை மிளகான்னு வாங்க. பட்டை மிளகா, பட்டை மிளகான்னு வாங்க. பட்டையில் பட்டை மிளகான்னு வாங்க. இது இது காஞ்ச சில்லி, ட்ரை சில்லி பவுடர் பண்ணினதை பட்டை மிளகான்னு வாங்க. அதனால தான் சில சமயம் வாயில் அந்த மாதிரி வந்துடும். ஏன்னா மாதிரி மாதிரி சில பேர் சமைக்கிறதுக்கு இந்த பொருள்கள் வந்து சொல்கிறப்ப ஃபாலோ பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி வந்துடும் வாயில் வந்து. இது வந்து மிளகாய் தூள்னு சொல்ல வாயில் வராது எனக்கு அந்த வேர்டு. பட்டை மிளகாய் தூள்னு தான் வரும். பட்டை மிளகானா காய்ந்த மிளகாய் தூள். ஸோ அப்போ இது போட்டு நான் கலர்றேன். Garam masala and chilli powder போட்டுட்டேன். இதுக்கு பிறகு நான் தண்ணி கொஞ்சம் ஊற்றுறேன். ஓகே, தண்ணீர் கொஞ்சமாக ஊற்றுறேன். தண்ணீர் கொஞ்சம் ஊற்றுறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இது வேக வைக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன் கொஞ்சமாக. இதை போட்டு அப்படியே கலக்கி போட்டு கொஞ்ச நேரம் இதெல்லாம் போட்டாச்சு இல்லை, இன்னும் உப்பு போடணும். உப்பு நான் இப்போ வந்து உப்பு போடுறேன். இப்போ கொஞ்ச நேரம் சென்று நான் போடுறேன். இந்த காய்கறிங்க போடுறப்ப உப்பு போடுறேன். ஓகே, எனக்கு கிழங்குல உப்பு டேஸ்ட் இறங்கணும்ல, இறைச்சியிலையும் உப்பு இல்லை. ஸோ இப்போ இந்த காய்கறிங்க போடுறப்ப உப்பு போடுறேன். இப்போ இது போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். ஓகே, திரும்ப I'm continue, பிறகு தொடர்றேன். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்குது. கரம் மசாலா, பட்டை மிளகாய் தூள், சாரி கரம் மசாலா, சில்லி பவுட்ரு போட்டுட்டேன். மிளகாய் தூள் போட்டேன். இப்போ டேமரின் பேஸ்ட்டாக புளி பேஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஓகே, 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கு. அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுருக்கேன். பிறகு உப்பு கொஞ்சம் போட்டுடுறேன். உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுடுறேன். இப்போ கடைசியில் வந்து குறவாக இருந்தால் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் போடுறேன். அந்த கரண்டி இல்லை, கரண்டி கழுவணும், அதனால் கையில் எடுத்து போட்டேன். சாரி. உப்பு புளி போட்டாச்சு இப்போ. ஸோ இப்போ இதுக்கு பிறகு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, இது காய் போடுறேன். காய் போடுறேன். ஸோ இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டும். நான் காய் போட்டதும், இதில் காய் போட்டதும் குழம்புல காய் போட்டதும் கேஸ் நின்று போச்சு. கேஸ் இல்லை, இப்போ கொதிக்கல, கேஸ் முடிஞ்சிருச்சு. இதா இல்லை. ஸோ இப்போ இதுக்கு பிறகு இப்போ ஈவினிங் ஆச்சு. இப்போ நான் கேஸ் வாங்க முடியாது, மணி ஆயிடுச்சு. இதுக்கு பிறகு கேஸ் வந்து நான் ஆர்டர் பண்ண முடியாது, நாளைக்கு தான். ஸோ இப்போ நான் ரைஸ் குக்கரில் கண்டினியூ பண்ணுறேன்னு சட்டியில் உள்ளதை எடுத்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதில் போட்டாச்சிடலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் வெந்ததும், கொஞ்ச நேரம் வேகணும். அடுப்பு இப்போ தான் அந்த ரைஸ் குக்கர் இப்போ தான் ஆன் பண்ணி விட்ருக்கேன். இப்போ தான் தட்டி விட்ருக்கு, அதான் சூடாகிருக்கு. கொஞ்சம் நேரம் ஆகணும். ரைஸ் குக்கர் நல்லா சூடு பிடிச்சி இது கொதி இங்கே வரும். கொதி வந்ததும் நான் வந்து கேமரா ஆன் பண்ணுறேன். இந்த பாருங்க, பருப்பு இங்கே இருக்குது. இப்போ நான் வந்து இப்போ இந்த பருப்பு டால்ச்சா மாட்டு இப்போ நான் வந்து இந்த பருப்பு மட்டன் டால்ச்சா வேக வச்சது இதில் நான் போடுறேன். காய்கறி கொஞ்சம் முக்கால் வாசி வெந்துருச்சு, கிழங்கெல்லாம் வந்துருக்குது. ஸோ இந்த டைமில் இந்த பருப்பு வேக வச்சது எடுத்து இதில் போடுறேன். பருப்பு கடைசியில் தான் போடணும். இப்போ இதில் போட்டுட்டேன். நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்து பருப்பு பதமாக இருக்குது. தண்ணியெல்லாம் சுண்டிருச்சு இந்த பருப்பு தண்ணி வேக வச்சது. ஸோ இப்போ இதை கலரி விடணும். இந்த பருப்பு இதை கலரி விடுறேன். காய்கறிங்க இருக்குது. உப்பு பத்தலை, ஒரு டீஸ்பூன் போட்டேன். தேங்காய் பால் பேஸ்ட்டு இது இது கட் பண்ணி இதில் ஊற்றுறேன் பாருங்கள். கோகனட் மில்க்கு திக்காக உள்ளது. இந்த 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 இது போட்டிருக்கேன். திக்காக உள்ள பேஸ்ட்டு, தேங்காய் பால் கட்டியாக உள்ளது. இதுவும் போடலாம், அரைச்சும் போடலாம். ஒரே இதுதான் போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ அப்போ இது வந்து தேங்காய் பால் ஒரு பேக்கெட்டு அப்படியே நான் போட்டுட்டேன். இப்போ டால்ச்சா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகே, இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது பாருங்கள். கட்டியாக இருக்கா? டால்ச்சா கறி குழம்பு சரியாக இருக்குது. எல்லாம் பதமாக இருக்குது. நான் வச்சது சரியாக இருக்குது. இதை பாருங்கள். இது வந்து தண்ணி, இதுக்கு பிறகு தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்ற வேணாம். ஏன்னா இப்போ இந்த குழம்பு இப்போ வச்சது பதம் வந்து சரியாக இருக்குது. சரிங்களா? அதை பாருங்கள், இறைச்சி இருக்குது. இந்த ஆட்டிறைச்சி சரிங்களா? ஆட்டிறைச்சி இருக்குது, நல்லா வெந்துருச்சு. ஓகே, ஆட்டிறைச்சி நல்லா வெந்துருச்சு. காய்கறிங்க இருக்குது. அதோட எல்லா பொருள்களும் மசாலா பொருள்களும் எல்லாம் இதில் கலந்துருக்கேன். ஸோ அப்போ இந்த குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உப்பு தான் பார்க்கணும். இப்போ உப்பு பத்தலை, உப்பு கொஞ்சமாக போடணும். நான் கொஞ்சம் போடுறப்ப அப்புறம் கேமரா ஆன் பண்ணுறேன்னே. இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டாச்சு, வெந்துருச்சு. இதுக்கு பிறகு எல்லா காய்கள்லாம் வெந்துருச்சு. இறைச்சி இருக்குது. இதில் இறைச்சி இருக்குது, காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, எல்லாமே பதமாக இருக்குது. எல்லாம் பதமாக வந்துருக்குது. டால்ச்சா வந்து இப்படி தான் இருக்கணும். நான் இப்போ இதை செஞ்சு முடிச்சுட்டேன். டால்ச்சா கறி வச்சு முடிச்சுட்டேன். இது வந்து டால்ச்சா வந்து பிரியாணி இருக்குல்ல, பிரியாணி சோறுக்கு இது வந்து உகந்த டால்ச்சா குழம்பு. மட்டன் டால்ச்சா வந்து பிரியாணிக்கு தான் சாப்பிடுவாங்க. பிரியாணிக்கு மட்டும் இல்லை, தோசை சுட்டால் அதுக்கும் இது சாப்பிட்லாம். இந்த ராகி தோசை நம்ம வந்து சுட்டு சாப்பிட்றோம்ல, ராகி தோசை அதுக்கும் சாப்பிட்லாம். பிரியாணி சோறு சாப்பிட்றதுக்கு தான் இதை சமைச்சு இதை ஊற்றி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து பிரியாணி சோறுக்கு நான் இதை சமைக்கலை, நான் சாப்பிட்றதுக்கு சமைச்சிருக்கேன். இவ்வளவு தான். இனி அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு வரேன். ஓகே, thanks for வாட்சிங்க. Okay, bye.